Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பாம்பு வாயோடு வாய் விளையாட்டு, கடித்தது கூட தெரியாமல் reels வைரலாகும் அதிர்ச்சி வீடியோ.
దేశపేట రోడ్డు మీద.
சோசியல் மீடியாவில் reels போடுவதற்காக சிலர் எடுக்கும் ரிஸ்க் ரொம்பவும் கொடுமையானது. நாகப்பாம்பின் வாயோடு வாய் வைத்து வினோத reels போடுவோம் என்று நினைத்தார் ஒரு இளைஞர். என்ன நடந்தது தெரியுமா? telangana காமாரெட்டி மாவட்டம் தேசையா பேட்டையைச் சேர்ந்தவர் இளைஞர் சிவா. இவரது குடும்பமே பாம்பு பிடிக்கும் தொழிலை செய்து வருகிறது. சிவாவும் சிறுவயது முதலே பாம்பு பிடித்து வந்தார். இந்நிலையில் அந்த கிராமத்தில் உள்ள ஒரு வீட்டிற்குள் பகல் நேரத்தில் நாகப்பாம்பு புகுந்தது. உடனே சிவாவுக்கு தகவல் பறந்தது. உடனே அந்த வீட்டுக்கு வந்த சிவா அந்த நாகப்பாம்பை பிடித்ததோடு அதன் வாயோடு வாய் வைத்து கவ்விக்கொண்டு சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்வதற்காக reels எடுத்தார். அந்த நேரத்தில் சிவாவின் நாக்கில் அந்த பாம்பு கொத்தி இருக்கிறது. reels எடுக்கும் ஆர்வத்தில் இருந்த சிவாவுக்கு நாகப்பாம்பு கடித்தது தெரியவில்லை. சற்று நேரத்தில் சிவா மயங்கி விழுந்தார். அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். உடல் முழுவதும் பாம்பு விஷம் பரவியதால் அவர் இறந்து விட்டார் என அந்த மருத்துவமனை தெரிவித்தது. reels மோகம் சிவா உயிரை பறித்து விட்டது.
బాప్రే, మామూలు వారా బాబు. ఇది రియల్ రియల్ అన్న ఇది. పిల్లోడు దేశపేట రోడ్డు మీద. బాప్రే, మామూలు వారా బాబు. ఇది రియల్ రియల్ అన్న ఇది. పిల్లోడు దేశపేట రోడ్డు మీద.
ఇది రియల్ రియల్ అన్న ఇది. పిల్లోడు దేశాయిపేట రోడ్డు మీద.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.